பிள்ளை வளர்ப்பு இதில் ரவுராம் அண்ணான்ற கருத்துக்கள் என்ன?
குழந்தை வளர்ப்புன்றது அஹ், இன்றைக்கு இருந்த சமூகத்துக்கான சிந்தனையாக ஒரு நல்ல சமூகம் உருவாக வேணும்னு சொன்னால் நல்ல விதை இருந்தால் தான் நல்ல ஒரு மனம் மரம் உருவாகும். அது மாதிரி நல்ல குழந்தைகள் உருவாக்கப்பட வேணும்னு சொன்னால் அந்த இன்றைக்கு எங்கட குழந்தை வளர்ப்புல நாங்கள் விடுற தவறுகள் எங்கே இருக்குன்னு சொன்னால், கேட்கிற எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா தான் அன்புன்றதையும், கேட்கிற எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா தான் பிள்ளை சந்தோஷமா இருக்குன்றதையும், அந்த குழந்தைக்கு மகிழ்ச்சி என்றால் என்ன, அடிப்படை விஷயங்கள் என்ன என்ற என்ன, அவன் நினைச்ச நினைச்ச விஷயத்த நினைச்ச நேரத்துல கொடுத்து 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 ஒரு கட்டத்துல அந்த பிள்ளைகள் ஒரு வயசுக்கு பிறகு அந்த அப்பா அம்மாண்ட சொல்லு கேட்காத அளவுக்கு இன்னைக்கு வாழ்க்கை போய் கொண்டிருக்குது எல்லா இடங்கள்லையும். அந்த பிள்ளை வளர்ப்புன்ற ஒரு விஷயத்துக்கு வரைக்கும் தான் எங்களுக்கு ஞாபகம் வருது. கண்டிப்புன்ற ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னால் அந்த பிள்ளை ஒரு சமூகத்துல நல்ல சிந்தனையோட வளர முடியாது. ஆனால் புலம்பெயர் தேசங்கள்ல அந்த கண்டிப்புன்றது மட்டுப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த புலம்பெயர் தேசங்கள்ல இன்றைய சூழல் வ- வ- இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை முறையில நான் கற்றுக்கொண்ட விஷயம், பிள்ளைகளோட நல்ல நெருக்கமாகவும் அன்பாகவும் நல்ல விஷயங்களை திரும்ப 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 அவையோட கதைச்சு கொண்டிருக்கிறது மூலம்தான், திரும்ப திரும்ப பழக்க வழக்கங்களையும் நல்ல வாழ்வியல் முறையிலையும் அவைகிட்ட சொல்லிக் கொண்டிருப்பதன் மூலம்தான் அந்த பிள்ளைகள் சரியாக வளர்க்கப்படுகின்றன. நாங்கள் சிந்தனைகளை இப்ப கொடுக்காம விட்டுட்டு ஒரு மரம் சும்மா முந்தைய உதாரணத்துக்கு சொல்லுவேன், ஒரு மரத்தை எப்படி வளர்க்கணும்னு சொன்னால் நாங்கள் சின்ன வயசுல இருந்து அந்த மரத்தை வளைச்சு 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 விட்டோம்னு சொன்னால் நாங்கள் நினைச்ச மாதிரி அந்த ம- மரம் வளரும். எங்கெங்க வெட்ட வேணுமோ எங்கெங்க ஒடிக்க வேணுமோ அந்த இடங்களை ஒடிச்சு ஒடிச்சு கொண்டு வந்தால் நாங்கள் நினைக்கிற இடத்துக்கு அந்த மரம் வளர்ந்து போய் முடியும். அதே மாதிரி தான் பிள்ளை வளர்ப்புன்ற ஒரு விஷயத்திலையும் நாங்கள் கூடிய அக்கறை எடுத்து அந்த பிள்ளைகளை சரியான முறையில வளர்க்கவில்லையானால் அதுக்கான துன்பத்தை அனுபவிக்க போறதும் நாங்கள் தான். அதால கண்டிப்போடு சேர்ந்த வாழ்வியல் முறையும் அன்பு கலந்த வாழ்வியல் முறையும் புலம்பெயர் தேசங்கள்ல இன்னும் கூடுதலான வாழ்வியல் முறையிலே நாங்கள் பிள்ளையோட செலவழிக்க வேண்டி இருக்கு. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு பிரான்ஸ் என்ற நாடு என்று சொன்னாலும் சரி, லண்டன் என்று சொன்ன நாடு என்று சொன்னாலும் சரி, பிள்ளைகள் கூடுதலாக இங்கத்த வாழ்வியல் முறை கல்வியில தான் போய் நீண்ட நேரம் இருக்கின. அப்ப இங்கத்த வாழ்வியல் கல்வி முறையிலே இருக்கிற காரணத்தால இங்கத்த வாழ்வியல் பழக்க வழக்கங்களை தான் பின்பற்ற வேண்டிய சூழல் வருகிறது. அந்த நேரங்கள்ல நாங்கள் இங்கத்த வாழ்வியல்ல இருக்கிற இருக்கிற கொண்டு போட்டு நாங்கள் எங்கட வாழ்வியல் முறைகளை கற்றுக் கொடுக்க தவறிட்டோம்னு சொன்னால் காலப்போக்கில் நாங்கள் நினைச்ச மாதிரி ஒழுக்கமாக அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை முறை இருக்காது. அதால கண்டிப்போட அன்பு கலந்த அந்த பிள்ளைகளோட ஒவ்வொரு செயற்பாடுகளையும் அக்கறை செலுத்த வேணும். அதே நேரம் அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூட வாழ்வியல் முறையில எந்தெந்த பிள்ளைகளோட பழகினம் என்றதை அவதானிச்சாத்தான் அந்த பிள்ளைகளோட கல்வி முறை சிறப்பாக இருக்கும். வெளிநாடுகள்ல குறிப்பாக பிள்ளைகள் ஒரு கட்டத்துக்கு பிறகு பாடசாலைகளிலே கண்டிக்க கண்டிக்க மாட்டின, வந்து படிச்சா சரி, பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் பத்துக்கு மேல மார்க்ஸ் எடுத்தா சரி என்ற மாதிரியே விட்டுடுவின. நாங்கள் அந்த பிள்ளைகளை தெரிவு செய்கிற நண்பர்கள் வட்டம் சரியாக இருக்க இருக்கவில்லையானால் அவர்களது எதிர்கால வாழ்க்கை வெளிநாடுகளிலே நாங்கள் நினைச்ச இலக்கை போய் அடைய முடியாத கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதால ஒவ்வொரு பெற்றோர்களும் புலம்பெயர் தேசங்களில் அந்த பிள்ளைகளின் சே- சேர்ற சேர்க்கையை கட்டாயம் இனங்காண வேணும். அந்த பிள்ளைகளோட மனம் விட்டு கதைக்க வேணும். ஒரு ஆய்வுல சொல்லப்படுது, ஆண் ஆண் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த பிள்ளைகளை ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது ஆக குறைஞ்சது தொட்டு அணைச்சு கதைக்கிற ஒரு பாசப்பிணைப்பை உருவாக்குங்கள். அந்த பாசப்பிணைப்பை நீங்க அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கவில்லையானால் அந்த பிள்ளைகளோட வயசுக்கு பிறகு இன்னொரு இடத்துல பாசத்தை தேடி வேண்டிய சூழலை உருவாக்க உருவா உருவாக்க வேண்டிய கட்டம் உருவாகும். எல்லாரும் அன்பு என்ற ஒரு உலகத்துக்காக தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்பை உங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் அவன் தேவ தேவ ரீதியாகவும் கொடுத்து போட்டு அந்த பிள்ளைகளை இருந்து பக்கத்துல இருந்து கதைக்க வேண்டிய நேரங்கள்லையும் அந்த பிள்ளைகள் தவறு விடுற காலங்கள்ல அவையோடு இருந்து அந்த தவறுகளை நிவர்த்தி செய்யாம விடுற சந்தர்ப்பங்களிலும் தான் பிள்ளைகள் தவறி போற சூழல் உருவாகிறது. மனம் விட்டு கதையுங்கள். ஒரு வயசுக்கு பிறகு நல்ல நண்பர்களாக, அது பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரிதான், ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரிதான், நல்ல நண்பர்களாக பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளோட நல்ல உறவை உருவாக்குங்கள். அப்படியான பிள்ளைகள் எப்பவும் நாங்கள் நினைச்ச இலக்குல போய் அடைஞ்சு நினைச்ச கல்வியையும் அடைஞ்சு சீராகவும் சிறப்பாகவும் வாழுவினம். ஆனால் கண்டிப்பு என்பது மிக அவசியமான ஒரு விஷயம். கட்டுப்பாடு என்பது அதை விட அவசியமான விஷயம். இன்றைக்கு உலகத்திலேயே சிறப்பான ஒரு பொருள் உருவாக்கப்படுதுன்னு சொன்னால் கட்டுப்பாடு இல்லாத பொருள் சிறப்பான பொருளாக அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அதே போன்று தான் கட்டுப்பாட்டுடன் உருவாக்கப்படுகின்ற வளர்க்கப்படுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் தான் நிச்சயமாக எதிர்காலங்களிலே நாங்கள் எதிர்பார்க்கிற இலக்குகளை அடைய முடியும். இன்றைக்கு உலகத்திலேயே சிறந்த விடுதலை போராட்ட அமைப்பாக இருக்கிற காரணம் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், தேசியத்தை தலைவர்கிட்ட கடுமையான கட்டுப்பாடுகள் தான் அந்த அமைப்பை புடம்போட்டு பெரும் உலகத்துக்கும் சர்வதேச உலக நாடுகளுக்கும் எங்களுக்கான அங்கீகாரத்தையும் கொண்டு வந்தது கட்டுப்பாடுகள் மூலம்தான். அப்ப பிள்ளைகள் நிச்சயமாக கட்டுப்பாட்டின் மூலம் வளர்க்கப்பட வேணும். அந்த கட்டுப்பாடு சரியாக வழங்கப்படவில்லையானால் அந்த வாழ்வியல் முறையும் வாழ்க்கை முறையும் சற்று தவறி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.
ஓகே.